அம்மா அஞ்சலி, உன் அண்ணி சொல்றதுதான் உண்மை. என்ன அண்ணி ஏது அண்ணின்னு கேட்கறதுக்கெல்லாம் வேலையே இல்லை. இதுதான் நாட்டு நடப்பு, இதுதான் உண்மை. நீ தப்பா எடுத்துக்காதம்மா எங்களை, சொல்லிட்டேன்.
நாளை பின்ன சொல்லலையேன்னு வருத்தப்படக்கூடாதுல்ல. நீயா இருந்தாலும் சரி, உங்கள் அம்மாவாக இருந்தாலும் சரி. அதுதான் இப்போவே நான் சொல்கிற வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேம்மா.
அட, யார் வந்திருக்குது? அஞ்சலியா?
அண்ணே கிருஷ்ணானே, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் அஞ்சலி. என்ன வரவே மாட்டேங்கிறா? ஏன் தான் அப்படி பண்ற? பிள்ளைங்களை கூட்டிட்டு லீவ் விட்ட டைம்ல வரலாம், சனி ஞாயிறு வரலாம். இவ்வளோ நாளாச்சு வந்து வரவே மாட்டேங்கிறா. ரொம்ப தான் பண்ற. அப்படி என்னதான் பண்றியோ உன் புருஷன் வீட்டுல?
அங்கேயும் வேலை வெட்டி இருக்குண்ணே. மாமனார் மாமியார் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு டைமுக்கு சமையல் பண்ணணும். அந்த மாதிரி வேலைகள்லாம் இல்லாமலாம் இல்லை, அதெல்லாம் வேலை வெட்டிலாம் இருக்குண்ணே. அதனால தான் என்னால் வர முடிய மாட்டேங்குது. இல்லைன்னா நான் என்ன அம்மா வீட்டுக்கு வர வரக்கூடாதுன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆசை இல்லாமையா இருக்கு? அதெல்லாம் ஆசைலாம் இருக்குண்ணே.
என் தங்கச்சி குடும்ப பொ- குடும்ப பொறுப்பாயிருச்சோ, குடும்ப தலைவி இல்லம்மா.
ஏலே, அவ பிள்ளைகளுக்கு காது குத்து வச்சிருக்காளாம், பத்திரிக்கை கொண்டுகிட்டு வந்திருக்கா, வாங்கிக்க.
அடடடடா, சரியா போச்சு. எப்ப?
இன்னும் நாலு தான் இருக்குண்ணே.
என்ன நாலு நாளைக்கு முன்னாடியே கொண்டாந்து சொல்லி வைக்கிற? ஏமா காது குத்து வைக்க போறோம்னு ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே சொல்றது இல்லையா? நீ பாட்டுக்கு நாலு நாளைக்கு முன்னாடி வ- ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இப்போ வந்து சொன்னா என்ன அர்த்தம்? ஜாமான் சீட்டு வாங்குறதெல்லாம் எப்படி?
ஏலே, வச்சது வச்சு முடிச்சிட்டா, பத்திரிக்கையும் அடிச்சாச்சு. அவ கொண்டு வந்து பத்திரிக்கையை நீட்டிட்டா. இங்கே பாரு, ஆள் ஆளுக்கு பேசிக்கிட்டு இருந்திய அவளை. நடக்கிறது வேற. உங்களால் செய்ய முடிஞ்சா செய்யுங்க, செய்யலாட்டி போங்க. சும்மா என் பிள்ளை வந்தவளை ஆள் ஆளுக்கு பேசி திட்டிக்கிட்டு இருக்கிறீங்களே, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? அவளுக்கு கேட்க பார்க்க யாரும் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? நானும் வந்ததுலேருந்து பார்த்துறேன், அவளை ஒரு மாதிரி எல்லாரும் பேசவும் திட்டவும். அவன் வீட்டுக்கு போனால் அவன் பொண்டாட்டி பேசுகிறா, இங்கே வந்தால் இவன் பொண்டாட்டி பேசுகிறா. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கியே மகளை? அவள் ஒத்தையில தானே பிறந்தா. மூணு அண்ணன் தம்பி இருக்கிய, மூணு பேத்துக்கு ஒத்த தங்கச்சி அவ. மூணு பேரும் செஞ்சா சீரு சிறப்புமா எப்படி எப்படி செய்யலாம், அதை எவனாவது நினைக்கிறீங்களாடா? அதை விட்டுட்டு அந்த பிள்ளைய கேள்வி மேலே கேள்வி கேட்டு கொல்றிய. ஏன்டா? ஏன் அந்த பிள்ளை ஒத்த பிள்ளை இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? அண்ணே நம்பி எல்லாம் நம்மளை இப்படி பேசுகிறாவ கேட்குறாவன்னு ஏதாவது மனசுக்குள்ளே நினச்சி அந்த பிள்ளை ஏதாவது ஒன்று பண்ணிக்கிடுச்சுன்னா யாருக்குடா இழப்பு? எனக்கு தானே. என் பிள்ளை போனால் எனக்கு தானேடா.
சரி, நீ எதுக்குமா அப்ப லொட லொட லொடன்னு பேசிக்கிட்டு இருக்க?
இப்ப நான் என்ன கேட்டேன்னு நீ இவ்வளோ சவுண்டு விடுறியே, எதுக்கு எதுக்குன்னு கேட்டேன். நான் இப்ப என்ன கேட்டேன்னு இவ்வளோ சவுண்டு விட்டுக்கிட்டு இருக்க?
பின்ன ஆள் ஆளுக்கு ஆள் ஆளுக்கு அவளை கேள்வி கேட்குறிய. அங்கே போனால் அவன் ஏன் உன் அண்ணன்கிட்டலாம் காசு இல்லை நீ கிளம்பு அப்படிங்கிறா. அவளுக்கு திமிரு பிடிச்சவ அவ ஒருத்தி பெருசு. இந்த நடு உள்ளது எங்களால் முடிஞ்சது இம்புட்டுதாம்மா, நாங்கள் ஒரு துணிமணி தாம்மா எடுத்துட்டு வருவோம், நாங்கள் ஒன்றும் பண்ண மாட்டோம். அது நீ என்ன சொல்ல வந்து காத்திருக்கிற? நீ என்ன சொல்ல வந்த காத்திருக்க? நீ தெரியாது, தங்கச்சின்னு ஒருத்தி இருந்தா அவளுக்கு சீர் சனத்தியெல்லாம் செய்யணும், நகை நட்டெல்லாம் போடணும், அது முன்னாடியே வாங்கி வைக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதாடா? சொல்லுடா ஏலே.
ஓ, உனக்கு எல்லாமே முன்னாடி எடுத்து வைப்பாங்களாக்கும். சரி வீடு, உன்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தா சண்டை தான் தூள் பறக்கும். சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை. அஞ்சலி, பத்திரிக்கை இட்டு பார்ப்போம்.
இரு கிருஷ்ணா, அவ சாப்பிடட்டும். இந்த பத்திரிக்கை நான் எடுத்தாந்து தரேன்.
ஆமா மல்லிகா, ஓடு ஓடு, நீ எடுத்தா அந்த பிள்ளை சாப்பிடட்டும். என்ன அஞ்சலி, எல்லாருக்கும் வச்சிட்டியா?
ஆ, அண்ணனுக்கு மூத்த அண்ணனுக்கு வச்சுட்டு தானே வந்தேன். அதான் நீ வேலைக்கு போயிட்டதா அம்மா சொன்னுச்சு. சரி இருக்கலான்னு சத்த நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த அண்ணன் கறி வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சாங்க, அதானே இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
சரியா போச்சு. அப்புறம் உன் பொம்பளை பிள்ளைக்கு வயசு என்ன?
அவளுக்கு அஞ்சு வயசு ஆகுதுனே.
அஞ்சு வயசு ஆயிடுச்சா? ஆத்தி, நான் அஞ்சாறு வருஷத்துல இன்னொரு விசேஷம் வேற வந்துருமே. இப்பெல்லாம் எங்க ஆள் இழுக்குது, எல்லாம் அஞ்சாவது படிக்கையிலே நாலாவது படிக்கையிலே பெரிய மனுஷன் ஆயிடுதுக்க. இப்ப இப்ப என்ன சொல்ல முடியுது கரெக்டா?
ஆமாம், அதையும் தான் செய்யணும். இதை விட அதுக்குத்தான் நல்லா செய்யணும். என்ன பண்ணுறது, பொம்பளை பிள்ளைன்னு ஒன்று கூட பிறந்துட்டா அதுக்கு கடைசி வரைக்கும் செஞ்சுக்கிட்டே தான்டா இருக்கணும். ஆமாம், அதுக்குத்தானே நம்ம இருக்கோம்.
சரி சரி, உன் வாய் மூடு. நான் அந்த பிள்ளைகிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஏமா நீ இடையில தொண்ண தொண்ண தொண்ணான்னு இருக்க? எரிச்சலா இருக்குமா, பேசாம தான் நில்லேன்.
கிருஷ்ணா இந்தா பத்திரிக்கை.
ம், எங்க தாய் மாமன்கள்ல நம்ம பேர் இருக்கணுமே. தாய் மாமன்கள், காதணி விழா செல்வியின் தாய் மாமன்கள். ஆ, அண்ணன் பிரதர்ஸா? எங்க அஞ்சலி, என் பேரு மயிலண்ணன் பேர்லாம் காணும், பெரிய அண்ணன் பேர் மட்டும் இருக்கு.
அண்ணே அது வந்து லே பேர் போடும்போது ம விட்டு போச்சாம்டா. என்ன பண்ணிட்டானுவ, ஒரே இன்ஷியல் மஞ்சில் மாதிரி வரவும் வரிசையாக ஒரு பேர்லாம் பேர் போடாமல் ஒரு பேரை மட்டும் தூக்கி போட்டு விட்டுட்டாகடா. இவ என்ன பண்ணுவா சொல்லு? இவ வீட்டுக்காரர் தான் அடிக்க போயிருக்கு. வீட்டுக்கார மேலேயும் தப்பு இல்லை, அடிக்க போன இடத்துல தான் ஏதோ கோல்மால் பண்ணிட்டாங்க. பாவம் இவ தன்னால் முழியா முழிச்சிட்டு இருக்கா. இவ என்ன பண்ணுவா, போன இடத்துல இப்படி இப்படிலாம் பண்ணுறானுவ. பாவம் புள்ள.
மா, நீ ஏன் ஆளுக்கு முன்னாடி முன்னாடி வந்து பேசிக்கிட்டு இருக்க? போ அந்த பக்கம் போ, வெளியில போ. இல்லைனா அஞ்சலி, என்ன அஞ்சலி அண்ணன் பேர் மட்டும் போட்டிருக்கு, நாங்கெல்லாம் தாய் மாமன் இல்லையா?
அண்ணே, இவர் தான் பேர் கொடுத்துருக்காருண்ணே. கொடுத்த இடத்துல இப்படி பிரதர்ஸ் அண்ட் பிரதர்ஸ்ன்னு போட்டு விட்டாங்கண்ணே. உங்கள் பேரெல்லாம் எழுதாமல் விட்டுட்டாங்கண்ணே. நான் சொல்லி தான் அமுச்சு விட்டேன். அது எப்படியோ மிஸ் ஆயிடுச்சுண்ணே. பேரை எழுதாமல் இப்படி பிரதர்ஸ்ன்னு போட்டு வச்சுட்டாங்கண்ணே. சாரிண்ணே, வேணும்லாம் பண்ணலைண்ணே. ஏதோ தெரியாத்தனமாக நடந்து தொலைச்சிருச்சு. என்னை மன்னிச்சிருண்ணே.
அஞ்சலி, நான் எதுக்கு உன்னை மன்னிக்கணும்? ஆ, அம்மா இவ்வளோ பேச்சு பேசுறியே. சரி அதை விடு. ஏன் அஞ்சலி, சரி காது குத்துக்கு என்னென்ன செய்யணும்? சீர் வரிசை செய்முறை எல்லாம் சொல்லிட்டு போனேன்னா வாங்க வைக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல, அதுக்கு தான். அருவிட்ட சொல்லிட்டியா?
இல்லைண்ணே.
வீட்டில் தானே அருவி இருக்கா, சொல்லலையா? ஏன் நீ அருவி எங்க?
வீட்டுக்குள்ளே தான் இருக்கா கிருஷ்ணா.
சரி அஞ்சலி, என் பிள்ளைய பாத்தியா?
ஓ அவனை பார்க்கலண்ணே. நாங்கள் வந்த வாக்கில் பசி எடுத்துருச்சு, சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கேன்.
ஓ, என் மவனை கூட பார்க்கலையா நீ? ஊர்ல இருந்து வந்திருக்க பிள்ளைய பார்க்கணும்னு கூட உனக்கு ஆசை இல்லை போல.
அப்படியெல்லாம் இல்லைண்ணே, பசிக்கவும் இப்படியே உட்காந்தாச்சு சாப்பிட. ஏ விட்றா, இப்போ பார்த்துட்டு போகாமையா போக போறா? ஆ.
அந்த பிள்ளைகிட்ட கேள்வி கேட்டா நீ என்ன ஆகும்னு நீயே பதில் சொல்லிட்டு இருக்க. அந்த பிள்ளை நான் கேட்கறதுக்கு சொல்லும்ல. உன்னை நான் கேட்டேனா? ஏதாவது கேட்டேனாமா? சரி, நாங்கெல்லாம் அஞ்சலி உன்கிட்ட தான் கேட்குறேன், இதுக்கு யாரும் பதில் சொல்லக்கூடாது, நீ மட்டும் தான் சொல்லணும். ம், நாங்கெல்லாம் உனக்கு தாய் மாமன்களா இல்லை நாய் மாமன்களா? இந்த கேள்விக்கு யாரும் பதில் சொல்லக்கூடாது அஞ்சலி, நீ தான் பதில் சொல்லணும். உன்னை தான் நான் சொல்கிறேன், உன்னை தான் நான் கேட்குறேன். அம்மாவோ வேற யாரும் பதில் சொல்லக்கூடாது. நானும் மயிலண்ணனும் உன் கூட தானே பிறந்தோம், இல்லை உன் கூட தானே பிறந்தோம்? எனக்கு ஒரு சந்தேகம், அதனால தான் கேட்குறேன். உன் கூட தானே பிறந்தோம்? எங்க பேரே காணும். நாங்கெல்லாம் வர முடியாது. என்ன மயிலண்ணே, நீ சொ நான் சொல்கிறது கரெக்டா? சரி, உன் விருப்பம், நீ ஆச்சு அண்ணியாச்சு, நீ என்னமோ பண்ணுங்க. ஆ, அஞ்சலி, நான் வரமாட்டேன். என்ன என்னை ஒரு மதிக்க கூட கிடையாது. ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி அண்ணா நான் வரேன் வீட்டில் இருக்கேன்னு சொல்லியிருந்தா கூட நான் வீட்டில் இருந்திருப்பேன். அது ஒன்று. சரி, இன்னொன்று, அண்ணன் இது மாதிரி ஃபங்க்ஷன் வைக்கிறோம், ஓகேவா உனக்கு ஓகே தானே அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கணும். அதுவும் கேட்கல. சரி அதையும் விடு. சரி வீட்டுக்கு வந்து என்னோட பிள்ளை பொண்டாட்டி பார்த்தியா? அதுவும் இல்லை. சரி அதையும் விடு. பத்திரிக்கையில் முறையா என்ன பேரே காணும்? எங்கே பேர்? எங்கம்மா பேர்? பேரே போடாமல் இப்படி கொண்டு வந்து நீட்டினா அப்போது நாங்களாம் யாருன்னு நினச்ச நீனு சொல்லு அஞ்சலி, நாங்களாம் யாருன்னு நினச்ச? யாரோ எவரோங்கிற மாதிரி தானே நீ இப்போ கொண்டு வந்து நீட்டிட்டு இருக்க. நல்லா தெரியுது.
நாங்களாம் யாரோ எவரோ யாரோ எவரோக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு உன் பாட்டுக்கு போயிட்டு இருக்க இல்லைம்மா?
நீ இந்த சாப்பாடை பிடிங்க ஒரு நிமிஷம். ஏன்டி சாப்பிடு இல்லை வாங்குங்க. அண்ணே தப்பு தானே, என்னன்னே பண்ண சொல்கிற இப்போ? அதுதான் நானும் கேட்குறேன். ஏதோ அவ போட்டாச்சு, வந்தாச்சு, போயாச்சு, கொடுத்தாச்சு, என்னதாண்டா அவளை பண்ணணுங்கிற? கேள்வி மேலே கேள்வி, அவளை இல்லாத கேள்வியெல்லாம் கேட்டுட்டா டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க. கிருஷ்ணா, எல்லாரையும் விட புரிஞ்சுக்கிற ஒரே ஆள் நீ தானே. நீ ஏன் அந்த பிள்ளைய இப்படி தொல்லைப்படுத்துனா என்னடா அர்த்தம்? பாவம் இல்லை.
இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தேன். இது நாள் வரைக்கும் நீ சொல்றதெல்லாம் ஆமா போட்டு சரின்னு சொல்லி தலையாட்டி போயிட்டு இருந்தேன். இதை கூட நான் கேட்கக்கூடாதா? இதை கேட்டால் நான் உடனே பொல்லாதவன், அவளை ஏன் டார்ச்சர் பண்றேன்னு சொல்ற?
கறி குழம்பு வச்சு ஒரு வாய் அந்த பிள்ளைய அள்ளி திங்க விடுறீங்களாடா ஆள் ஆளுக்கு. பெரியவன் வீட்டுக்கு போனால் யாரோ எவரோ மாதிரி இவளை நடத்துகிற அந்த முல்லை மீன் துண்டை தள்ளி வச்சுக்கிட்டு வப்பு வப்புன்னு தின்னுக்கிட்டு இருக்கா. ஒரு வார்த்தை சாப்பிட்றி அஞ்சலின்னு அவளை சொல்கிறதுக்கு அந்த வீட்டில் நாதி இல்லை. யாரோ எவரோ மாதிரி போயிட்டு வர்றா. ஏதோ பெரியவனாவது ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுனேன், அதை விட எப்பா நீ இருக்கிறியே, இப்படியாடா இப்படியான்னு கேட்டேன். நீங்கள் செய்யவே வேணாண்டா, போங்கடா என் பிள்ளைக்கு, பாவம்டா அது. நானும் அதான் கேட்குறேன், ஏனே ஏனே நீ இவ்வளோ இது பண்ணுற? ஆ, அங்கே போனால் பெரிய அண்ணி இப்படி தான் ஒரு மாதிரி யாரோ மாதிரி பேசிகிட்டு இருக்கு. இங்கே அந்த அண்ணன் என்னால் அது பண்ண முடியாது இது பண்ண முடியாது அப்படி இப்படின்னு சாப்பாடை போட்டு வச்சுட்டு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கு. நீனு வந்ததுலேருந்து ஏழு கேள்வி கேட்குற, ஒன்று ரெண்டு கேள்வியா எத்தனை கேள்வி கேட்குற? நான் அப்படி என்னதான் பெருசாக தப்பு பண்ணிட்டேன்? ஏதோ என் வீட்டில் அப்படிலாம் பண்ணிட்டாங்க, சரி நான் கொண்டு வந்து கொடுக்கலான்னு வரேன், சரி தங்கச்சி பாவம், சரி பண்ணுவோம் செய்வோம், சரிம்மா சரி வச்சுட்டா பண்ணிட்டா ஏதோ முடிஞ்சிடும், இது மாதிரி கூட சொல்லாமல் ஏன்னு இவ்வளோ கஷ்டப்படுத்துகிற நீ? ஒவ்வொரு லிஸ்ட்டாக என் மேலே தப்பு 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 தானே, பேர் போட தப்பு தான். பேர் போட்டு ரெண்டாயிரம் பத்திரிக்கைட்டு வந்துருச்சு. ரெண்டாயிரம் பத்திரிக்கையும் ஆயிரம் பத்திரிக்கையும் தெரியாது, அதுவே எனக்கு தெரியாது, வந்துடுச்சு. பேரை கூட நான் இங்கே வந்து அண்ணன் சொல்லி தான் தெரியும். என் வீட்டுக்காரர் தான் எல்லாமே போட்டார் பண்ணார், அது கூட எனக்கு தெரியாது. என்னமோ நான் தான் எல்லாமே பண்ண மாதிரி என்னையவே எல்லாரும் திட்டுறீங்களேண்ணே. பரவாயில்லண்ணே, ரொம்ப சந்தோஷம். யாரும் வர வேணாம், உங்களை தான் சொல்கிறேன், யாருமே வர வேணாம். நீங்கள் வர வேணாம், பெரிய அண்ணன் வர வேணாம், மயில் அண்ணன் வர வேணாம், யாரும் வர வேணாம். என் பிள்ளைங்களுக்கு நான் எப்படி காது குத்தணுமோ நான் அழகாக குத்திக்கிறேன் என் பிள்ளைக்கு, சரியானே? என் பிள்ளைக்கு நான் குத்த எப்படி குத்தணுமோ நான் குத்திக்கிறேன். நீங்கள் யாரும் வர வேணாம், முறைக்கு வந்து நான் சொல்லிட்டேன், அவ்வளோதான். அஞ்சலி, அம்மா இருக்கிறேன், நீ எதுவும் கவலைப்படாத. போடி, இவனுவெல்லாம் என்னமோ ரொம்ப பண்ணுறானுவ. என் பிள்ளைய பத்தியாங்கிறான் ஒருத்தன், பொண்டாட்டியை பத்தியாங்கிறேன் ஒருத்தன். என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க? செஞ்சா செய்கிறாங்க, செய்யாடி போகிறாங்கடி. அம்மா உனக்கு நான் பார்த்து சூப்பராக பண்ணி விட்றேன், இப்போ.
நீயா இருந்தாலுமே வர வேணானே. அம்மா நீயும் தான் வர வேண்டாம். தப்பு தான், நான் உங்கள் எல்லாரையும் வந்து கூப்பிட்டது தப்பு தான், உங்களுக்கு பத்திரிக்கை வச்சது தப்பு தான், என் மேலே தப்பு தான். நான் வர குந்திருக்க கூடாது, வச்சிருக்க கூடாது. தேவையில்லாமல் வந்து தொலைச்சிட்டேன், வச்சு தொலைச்சிட்டேன். சரி நான் கிளம்புறேன். மயிலண்ணே நீ புலம்புறதுக்கு வேலையே இல்லை. நீ எனக்கு வரவே வேணாம், எதுவும் செய்யவே வேணாண்ணே. நீ ஹாப்பியாக இரு, சந்தோஷமா இரு. ஏன் என்னால் முடியாது வைக்காதுன்னு சோத்தை போட்டு வச்சுட்டு புலம்பிக்கிட்டு இருக்க? பரவாயில்லண்ணே, நீ ஒன்றும் செய்ய வேணாம்.
நான் உள்ளது தானே அஞ்சலி சொன்னேன். என்னால முடியாதுங்கிறத நான் சொன்னேன். நீ என்ன வேணாலும் நினைச்சிட்டு போமா.
நான் ஒன்றும் நினைக்கல, சரியா? கிருஷ்ணா அண்ணே ஏன் ரொம்ப பர வருத்தப்படுற? ஏன் இந்த தங்கச்சி இருக்கிறதாவே எல்லாருமே மறந்துடுங்க. நான் உங்க கூடலாம் பிறக்கவே இல்லை, போதுமா? அம்மா நான் வரேன்.